நிற்காதப்பா இது உள்ள.
இல்ல இல்ல
போற போற போற
கட்ட கட்ட நீ வா. வளைச்சு போட்டு
கருப்பட்டு வச்சுக்கிட்டேன்.
கட்டை தட்டிக்கிற பாரு.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் குட்டி ஐலாண்ட். நான் உங்கள் நண்பன் பழவேற்காடு மீனவன். கடந்த ரெண்டு வருஷமாக நாங்கள் டூனா மீனுக்கு வந்தோம், ஒன்றும் கிடைக்கல. இந்த வருஷத்தில் ரெண்டு வாட்டி வந்தேன், ஒரு டூனா மீன் நாங்கள் பார்க்க கூட இல்லை. இப்போ நான் டூனா மீன் பிடிக்க வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வேடை மீனை பார்த்து அது மேலே ஓடிட்டு இருக்கோம் டூனா மீன் பிடிக்கிறதுக்காக. கண்டிப்பாக டூனா மீன் கிடைக்கும் இன்றைக்கி. டூனா மீன் பிடிக்க ஆட்கள் வந்தாலே நாங்கள் வந்து அதிகமாக அந்த குருவிங்களையும் இந்த டால்ஃபின் எங்கே இருக்கோ அதான் தேடுவோம். நாங்கள் இப்போ டால்ஃபினை பார்த்துட்டோம். இந்த டால்ஃபின் பார்த்துட்டாலே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த டால்ஃபினில் தான் டூனா மீன் நிறைய கிடைக்கும். இன்றைக்கி நிறைய கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. இங்கே தண்ணியும் நல்லா மீன் கிடைக்கிற தண்ணியாக தான் இருக்குது. ரொம்ப தெளிவே இல்லாத ஒரு மாதிரியாக கருப்பாக இருக்குது. இந்த தண்ணியில் தான் நிறைய மீன் கிடைக்கும். தூண்டில் மீன் மாட்டிக்கிச்சு.
பொறுமையா வர்றா.
மாவளாச்சலம் போட்டு ஆட்டேஸ்வரன்
அது வெள்ளையுது.
இது கருப்பாக இருக்குது.
அழகா கொடுப்போம் மச்சான். நான் தூக்கியா நீ வெட்ட இருந்தா இந்த பேர் ஒரே போ. ஆ காட்ட போச்சுடா. தேட போய் தாலி தட்டா
போல
அப்படியே வச்சு தட்டிக்க, நீ தட்டிக்க. ஒன்னும் அவசியம்.
நீ இந்த இடத்துல மீன் வச்சுனே இருந்தா எப்படி மீன்கள் மீன் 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 ஆகும்?
வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ டூனாக்கு வந்து ஆயிரம்ன்றானுங்க, ரெண்டாயிரம்ன்றானுங்க, மூணாயிரம் சொல்கிறானுங்க. ஆனால் இந்த பழவேற்காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மீன் நூறுரூபா, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் சின்ன மீன் தான் ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கு வாங்குறாங்க. பெரிய மீனை சுத்தமாக மதிக்க மாட்டாங்க. அது நூறுரூவா தான் ரேட்டு. ஏன்னா உங்களுக்கு வாங்க விருப்பம் இருந்தால் பழவேற்காடு வாங்க, டூனா மீன் கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. வந்து வாங்க ட்ரை பண்ணுங்கள், எங்களுக்கும் நல்லாயிருக்கும். இந்த பழவேற்காட்டில் யமகா போட்டு நூறு போட்டுக்கிட்டே இருக்குது. டூனா மீன் கிடைக்கும் போது அதுக்கு தான் நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் தருவோம். கிடைக்கும் போது நிறைய கிடைக்கும். அதிகமாக வரும்போது அந்த நூறுரூவா விட ரேட்டு கம்மியாக கூட போட்டு தர்றாங்க. ரேட்டு அதிகமாக யார் தராங்களோ அவங்க தான் நாங்கள் மீன் கொடுப்போம். வாங்க விருப்பப்படுறவங்க வந்து வாங்குங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் எங்களுக்கும். அது ரெண்டு வெட்டு மீன் எடுத்துருவா. இந்த மாதிரி டூனா மீன் மாட்டி ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள் அஞ்சு பேர் வந்திருக்கோம். அஞ்சு பேரில் நாலு பேர் நாலு பண்ணு இறக்கியிருக்கோம். நான் இன்றைக்கி டிரைவிங் பண்ணிகிட்டு இருக்கேன். கேமராமேனும் நான் தான் இன்றைக்கி. போகிற போகிற போகிற. இது கொஞ்சம் பெரிய மீன். இந்த ஒரு மீன் முப்பத்தஞ்சு கிலோலேருந்து நாற்பது கிலோவுக்கு மேலே வரும். இன்றைக்கி எங்களுக்கு கிடைச்ச மீன்களை இதுதான் பெருசு. இன்றைக்கி நிறைய மீன் பிடிச்சிட்டோம். சின்ன மீன் ஃபஸ்ட்டு முறையாக இப்போ பெரிய மீன் ஒன்று பிடிச்சிருக்கோம். மீன் அப்படியே ஏற்றிட்டா போட்டு உடஞ்சிரும். அதனால தான் போட்டு உடையக்கூடாதுன்னு தான் தண்ணியிலே போட்டு அந்த மீனை கொஞ்சம் டயர்டாக்கிட்டு போட்டில் ஏற்றுவோம். காட்டி. ஒரு தடவை மட்டும் ஓடி கிடைச்ச மீன் இல்லை இவ்வளவும். இப்போ நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஓடி ஓடி தான் மீன் பிடிக்கணும். டூனா மீன் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பண்ணியா இருக்குனாலும் அத்தனை பேருக்கும் மீன் கிடைக்கும். அதான் இந்த டூனா மீன் மட்டும் அப்படி தான்.
இப்போ நாலு பேர் நாலு பொண்ணு இறக்கியிருக்காங்க. மீன் கிடைக்கும் போது நாலு மூணு ரெண்டு எது கடி எது கிடைச்சாலும் அதை பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஓடி ஓடி தான் மீன் பிடிக்கணும். நான் ஃபஸ்ட்டு காமிச்சதெல்லாம் நிறைய வாட்டி ஓடி தான் பிடிச்சது, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து காமிச்சேன். இதே மாதிரி தான் ரன்னிங்கில் போய் தான் மீன் கிட்ட போனால் தான் மீன் கிடைக்கும். டால்ஃபின் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் சீராக போவோம், ஒரு நேரத்தில் வேகமாக ஓட ஆரம்பிச்சிடும். சீராக போகும்போது பிரச்சனை கிடையாது, பக்கத்தில் பிடிச்சிடலாம். ஓட ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப தூரம் ஓடி தான் அதை பிடிக்கணும். யமாகா இன்ஜின் சுசுக்கின்னா கூட பிடிக்க முடியாத அளவு ஓடும். இப்போ அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்குது. துரத்தி துரத்தி தான் மீன் பிடிக்க வேண்டியது இருக்குது. மீன் ஓட ஆரம்பிச்சிச்சு. இந்த வாட்டி நாலு பேருக்கும் மீன் கிடச்சிருக்கு. ஆனால் எத்தனை மீன் போட்டில் ஏற்றுவோன்னு தெரியாது.
என்ன ஆச்சு அரிசா?
பார்த்தீங்கன்னா நாலு பேரும் மீன் பத்துறாங்க.
பத்து பத்து வரும் பத்து.
இப்படி மாத்தி விடுங்க, அப்படி மாத்தி
எப்படிடா மாற்றி விடுவாங்க?
ஒருத்தருடைய மீன்
இப்படி மாத்தி விடு.
இப்படி என்ன இப்பா
போயிடுச்சு, வெறும் கட்டை மட்டும் தான் வருது.
இப்படி மாத்திர என்ன என்னங்க? இப்போ காலை தானே வருது.
எவ்வளோ எழுதிட்டு இருக்காங்க? எம்மி எம்மி யாரு பார்த்துச்சா? நீயா அனிஷா? நான் சொல்ல மாட்டாங்க. இப்படி மாத்தி விட்டா வேலையை வருமா? இப்படி மாத்தி
இந்த கட்டைக்குச்சி பத்தணும் அதை.
ஆ பண்ணி கேங்க வந்து பார்த்தனா எனக்கு பண்ண மாட்டோம்.
ரெண்டு தான் இருக்குண்ணா.
இன்னொரு மீனும் போயிடுச்சு. நாலு மீன் தூண்டியில் கிடச்சி ரெண்டு மீன் போயிடுச்சு. ரெண்டு மீன் தான் பிடிச்சிருக்கோம். இதே மாதிரி தான் நாலு மீனும் ஒரு நேரத்தில் கிடைக்கும், ஒரு நேரத்தில் மூணு மீன், ரெண்டு மீன், ஒரு மீன், ஒரு நேரத்தில் ஒன்று மீன் கூட கிடைக்காது.
போ. ஆ தூக்கின்னு வர மீன் இந்த போ இந்த போ.
அடி
காலையில் ஏழு மணிக்கு பார்த்தோம். ஏழு மணிலேருந்து இப்போ வந்து பன்னெண்டு மணி மேலே ஆயிடுச்சு. எங்களுக்கு இப்போது போட்டில் ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ மீன் கிட்ட இருக்குது. நாங்கள் இன்றைக்கி மீன் கிடைக்கிற வரைக்கும் பிடிச்சிருந்தா இருக்கணும். ஆனால் ரொம்ப லாங் வந்துட்டோம். இன்றைக்கி எங்களுக்கு பெட்ரோல் செலவு பார்த்தீங்கன்னா எப்படியும் எழுபது எண்பது லிட்டர் ஆகும்.
எழுபது எண்பது லிட்டர்னா எப்படி பார்த்தாலும் எட் எட்டாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு கூட எங்களுக்கு செலவாகும். நாங்கள் இது கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் இந்த ஆவர செலவு ஆகிட்டு தான் இருக்குது. அதிகமாக டூனா மீன் பிடிக்கிறதுக்கு எதுவுமே தெரியாமல் வரமாட்டோம். மீன் இருக்குதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் துணிஞ்சு தொழில் பண்ணுவோம். ஏன்னா தெரியாமல் வந்து தொழில் பண்ணி ஒன்றும் இல்லைனா எப்படி இருந்தாலும் ஒரு ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரத்துக்குள்ளே செலவாகிடும். அதனால் டூனா மீன் கடலில் இருக்குது, கண்டிப்பாக கிடைக்கும் நம்பிக்கை இருந்தால் தான் இந்த தொழிலை நாங்கள் பண்ணுவோம் எல்லாமே. இல்லையா? ஏ பத்து பத்தியா கீழே ஓட ஓடையாலாம் போனால் போ.
மீன் இருக்குதா மச்சான்? மீன் இருக்குல்ல சில்லியா? மீன் வருது.
அதான் மீன் இருக்குதானா வயிற்று வரலாம்.
யார் தளபதியா?
ஏய் என் பண்ணு மீன்ல வருது. ஏய் வெட்டு முடியல டேய், வாடா சீக்கிரம்.
ஏ ஏ வெட்டு பண்ண நீ?
போடா.
ஏய் வெட்டு பண்ண வெட்டு பண்ண பாய்ங்க.
ஏய் கட்ட வெட்டு முன்னாடி புடிச்சுன்னு போடா. அதான் மாமி என் மூளோடு போயிடு.
பண்ணு கூட மீன் கூட வருவா இல்லை வேறு இப்படி இப்படி பிடிக்குதா?
ஆ
இப்படி பிடிக்கா? மீன் கூட மீன் கூட வருவா? ஓரளவு சைஸில் சின்ன மீனாக இருந்தால் சீக்கிரம் வந்துடும். ரொம்ப பெரிய மீன்னா வரது கஷ்டம்தான். இவர் பத்தத்தை பார்த்தா பெரிய மீனாக தான் இருக்கும் போல இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு பற்றிட்டு இருக்காரு.
ஆறு லட்சம்
அதான் அப்படி இருந்தால் தான் அது பெரிய மீனாக இருக்குது. இது இல்லை மேலே அந்த மாதிரி இருக்குது.
பாட்டு தண்ணி விட்டு முடிச்சிட்டீங்களா?
இவர் கழுத்துல அந்த நிக்குது. நான் பண்ணேன் கழுத்து இங்க இருக்குது, எப்படி போட்டு வலிக்க முடியா? அச்சு என்ன ஓச்சுனா நம்ம கழுத்து சூடு வாங்கிக்கும்.
எனக்கு மீன் சுத்தமாக எட்டவே இல்லை. எந்த எப்படி எவ்வளோ நேரம் கழிச்சு மீன் துண்டியாச்சு எனக்கு. உனக்கு கூட மூணு பின்னாடி தான் கிடச்சிது மீனா.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆச்சு.
அப்போ எனக்கு தான் அடிக்கவே இல்லை.
நான் பிடிச்சிக்கிறேன் அப்படியே.
ஆ எனக்கு அடிக்கவே இல்லையே.
சார் எனக்கு தான்
ஒரு வழியை கையில நீர் அந்த ஒரு நேரம்.
பேச சாமி.
மீன் பெருசு.
வெட்டு முறை எடுத்து
ஆ அதோ அதோ
வெட்டி முறை திரு. நான் இது ஒரு மட்டும் போய் பார்த்துட்டேன்.
நான் நான் பார்த்துட்டேன் ஒரே ஆளு.
கொஞ்சம் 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 வா வர மச்சான்.
கரெக்டாக இன்னும் ஒரே இன்னும் ஒரே சுத்து.
தாலே தானே போய் நாரா கொஞ்சம்
இன்னும் ஒரு சுத்து. தலை கீழே இறங்கிட்டு ஓடுதுல கிருக்குன்னு.
உருவம் பெருசுலடா, அது என்ன அதுக்கு ஒரு மரியாதை இல்லை.
இந்த சுத்து வரும்.
மீனை பார்த்தீங்கன்னா இது ஒரு நாற்பது ஐம்பது கிலோ இருக்கும் போல் இருக்குது. ரொம்ப பெரிய மீன், அது ஒரு லேட் ஆகுது.
ஒரு மச்சான் ஒரு மச்சான்.
நிற்காதடா பையன் உள்ள.
என்ன என்ன
போற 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 போற.
போடுறான்.
கட்டை கட்டை
டேய், நீ வராத கட்டை வரைக்கிறா
பின்னாடி கட்டையை மட்டும் கொடுக்குறேன்.
கண்ணாடி போடு, கண்ணாடி கண்ணாடி போடு.
கண்ண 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 கண்ண.
ஏய், மீன் தூக்குடா. கண்ணாடி போடு, கண்ணாடி போடு, போடு, கண்ணாடி போடு, கண்ணாடி போடு.
போதும் விடு.
இந்த போடு போடு, இது இது போட்டு விட்டுருவோம்.
ஆஹா, கண்ணாடி போடு. இது மீன் இருக்கு. ஆ, இப்போ நெய்த பைக்கில் ஓடிக்கோ.
ம்
சொல்றான் அவன் குத்திக்கிறான் ஆளை.
கண்ணாடி போடு, கண்ணாடி போடு, போடு. அவ்வளோ விடுறா பாரு.
அப்படியே கொண்டு அடிச்சு அந்த வெட்டுங்கள
என்ன விட்டு
அவனோட பார்த்துக்கிதே பண்ணி நான் தீவிர ஓட போறியா?
வா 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 வாடா. புடியா ரெடி புடி வாடா. தூக்க வலி வலி
தலை கூட போடணுமா?
வலி.
வச்சு போட்டு ஏத்துறா.
கால் காலு
கருப்பட்டு வச்சுக்கிதேன்.
நீ ஆச்சியே புடிக்கலையா?
எங்களுக்கு இன்றைக்கி கிடைச்ச ரெண்டாவது பெரிய மீன் இது. இது மாதிரி ஒரு நாலஞ்சு மீன் கிடைச்சாலே போதும், அதுவே இரநூறு கிலோ முந்நூறு கிலோ வந்துடும். இப்போ இந்த ரெண்டு மீன் பார்த்தீங்கன்னாலே தொண்ணூறு கிலோ நூறு கிலோ வந்துடும்.
ஏய்
போடு வச்சோண்டா.
போடு, கண்ணாடி போடு. கண்ணாடி போடலாம் அவன் நிக்கிறான்.
போர்டு போர்டு வச்சிடும். அது ஒரு நீ வச்சிரு போர்டு
வலிக்குன்னு ஓடுதுற கையை.
அட்டை புடிச்சா
கட்டி நாக்கு வச்சு விஷயம்.
நீ மீன் எங்க போச்சு தெரியல. பாருங்களா, கொஞ்ச நேரம் போச்சு.
வா வா, அது மகிழ்ந்துருக்கண்ணே. ஓடி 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 வா.
சேர்த்து விடு மச்சான், கரெக்டா மழை.
கலக்கி வந்து வெடிச்சு என்ன?
முள்ளு வச்சுச்சியா?
ஏய் கீழே விடாது.
கட்ட கட்ட
மூணு மூணு வச்சிச்சா?
பண்ணே உதவாதுடா. ஏய் அந்த மீனை கீழே போட்டு பண்ணே உதவாது.
வேற பார்த்துருப்பேன் இது.
நான் வச்சிட்டாங்களா?
காற்று இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த டால்ஃபின் மாப்பு நாங்கள் தொடர்ந்து பார்க்க முடியுது. இதே காற்று அதிகமாக இருந்தால் டால்ஃபின் மாப்பு எங்கே போகுதுன்னே தெரியாது. இந்த டால்ஃபின் மாப்பில் நாங்கள் ரெண்டு போட்டு இருக்கோம். ரெண்டு போட்டு இருக்கிறதுனால ஒருத்தர் மீன் பற்றும் போது ஒருத்தருக்கு மாப்பில் போகிறாரு. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது மாப்பு எங்கே போகுது அதை தேடுறதுக்கு. அதுவே தேட முடியலன்னா அவ்வளோதான், போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இன்னைக்கு ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். மறுபடியும் முதல்ல இருந்து வேறு டால்ஃபின் மாப்பையோ இல்லை குறி போகிறதோ தேட ஆரம்பிக்கணும். அது எப்போ கிடைக்கும் கிடைக்காம போகும். இந்த முறை ரெண்டு பேருக்கு மீன் கிடைச்சிருக்கு. ரெண்டு பேர் மீன் பற்றிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் பண்ணு மாட்டி பண்ணு பற்றிட்டு கட்டையை மாற்றிட்டு இருக்காங்க. இது மாதிரி நடக்கிறது சகஜமான விஷயந்தான். கிடைக்கிறத பிடிச்சிக்கணும், விட்டால் போயிடும்.
ஆ
இந்த மாதிரி கிட்ட வந்து மீன் போதும் சகஜமான விஷயந்தான்.
ஏ போற நீ போற.
எதையும் கேர் பண்ணக்கூடாது, போனது போச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்தது என்ன பண்ணுமோ அதை தான் பார்த்துட்டு போகணும். அப்போ தான் மீன் பிடிக்க முடியும்.
ஏய் என்னதானே இவன்?
போனது நினச்சி வருத்தப்படக்கூடாது.
டேய் இப்படி தானே வெட்ட முடியல.
மேலே கட்ட கட்ட கட்ட
பத்து பத்துல பத்து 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 பத்து.
இந்த டூனா மீன் பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட மீன் கிடைச்சா போதும், இருக்கிற நாலு பேர்ட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வேகமாக பண்ண பற்றணும். பத்துனா கண்டிப்பாக மீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி நிறைய பிடிச்சிருக்கோம். அதனால் அதை ட்ரை பண்ணலாம்.
அவங்க அவங்க வெட்டி முடிப்பா. வெட்டி அங்கே அங்கே வெட்டி முடியுதா?
கட்டை தண்ணீரை பண்ண.
இந்த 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 எது எது
இப்போ பார்த்தீங்கன்னா தலா போட்டில் இருக்க அவர் மட்டும் தான் மீன் கிடச்சிருக்கு. இப்போ மூணு பேரும் மீன் கிடைக்கல, பற்றிட்டு வர்றாங்க. இப்போ பாருங்கள், அவங்களுக்கும் மீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி தான் பற்றணும் மீனை, பற்றினா தான் உங்களுக்கு மீன் கிடைக்கும். இவருக்கு ஒருத்தர் மீன் பிடிச்சி ரெண்டு பேருக்கு மீன் கிடச்சிருச்சு. இப்போ வந்து கிட்ட வந்து அவர் ரெண்டு பேர் கிடச்சிருக்கு. ஒருத்தருக்கு மட்டும் மீன் கிடைக்கல. இந்த முறை ஒருத்தருக்கு தான் மீன் கிடச்சிது. இப்போ வேகமாக பத்துனதுனால இப்போ ரெண்டு பேருக்கு மீன் கிடச்சி இப்போ மூணு பேராக மீன் பத்துறாங்க. ஒருத்தர் தான் மீன் கிடைக்கல. டூனா மீன் கூட்டம் கூட்டமாக வரும். ஒரு மீன் வந்து இறைய பிடிச்ச உடனே எல்லா மீனுமே அந்த மீன் கூடவே ஓடி வரும். அப்போ நம்ம வேகமாக பத்தும் போது அதையும் வந்து பிடிக்கிறதுனால தான் இப்போது மூணு பேருக்கு மீன் கிடச்சிருக்கு. இந்த மூணு பேரில் எத்தனை மீன் போட்டில் ஏதுன்னு பார்ப்போம்.
என்னடா போயிட்டு ஆளை விறகு மீனை வெட்டுன்னு போது அவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
அட்டியா அட்டி
மூணு மீனில் ரெண்டு மீன் தான் ஏறிச்சு போட்டில். ஒரு மீன் பத்தினா போது போயிடுச்சு.
ரைசூரியா
இன்றைக்கி தொழில் முடிஞ்சது. இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு அரை டன்னுக்கு மேலே பிடிச்சிருக்கோம். வெயில் படாமல் இருக்கிறதுக்காக ஒரு இறத்தொட்டியில் அதை இறக்கி வச்சு இப்போ அதை எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவும் மீன் இருக்குது, மின்னமும் மீன் இருக்குது. இன்றைக்கி குறைஞ்சது எங்களுக்கு ஒரு ஐநூறு அறநூறு கிலோ மீன் இன்றைக்கி பிடிச்சிருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பிடிச்சி. எப்படி ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது.
ஆ இடத்த
அது மாமா மீனெல்லாம் இல்லை, மீனெல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
இன்றைக்கி எங்களுக்கு ரெண்டு பெரிய மீன் கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு மீனுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ கிட்ட வந்துடும். மூணு தடுப்பு இருக்குது, மூணு தடுப்புலேயும் மீன் இருக்குது. ப்ளஸ்ஸு அந்த பாக்ஸ் ஃபுல்லாக மீன் இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கி எங்களுக்கு ஒரு ஐநூறு அறுநூறு கிலோ கிடச்சிருக்கு மீன் இன்றைக்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தமைக்கு மிக்க நன்றி.